உள்ள நெஞ்சிறேன் தொழுகை வந்துடும். அப்போ கடைசி நேரத்தில் நெஞ்சிருக்கிறாங்க, செஞ்சிருக்கிறாங்க. இது புகாரில் ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு, ஐநூற்றி எழுபத்தாறு, ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று. அதனால சஹரை வந்து இந்த அட்டையில் போட்டிருக்கிற மாதிரி நாலரைக்கே முடிக்க தேவையில்லை. இன்னொரு அரை மணி நேரம் உங்களுக்கு அந்த சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு அனுமதி இருக்கிறது. இவங்க வந்து பேணுதல்னு இதை போட்டிருக்கிறாங்க. எந்த கணக்கில் எடுத்தாங்கன்னு கேளுங்க, கணக்குப்படி வராது இது. அதாவது சுபு வர்ற வரைக்கும் சாப்பிட்லான் இருக்குல்ல, சுபு எத்தனை மணிக்கு வரும்னு கணக்கு இருக்குல்ல. அதுக்கு சு சுபுண்டா என்னன்னு கேட்டால் கிழக்கு வெளுக்கிறது. அதாவது கிழக்கு திசையில் இருட்டாக இருக்கும்ல, இருட்டாக இருக்கிறது அப்படி வெளில ஆரம்பிக்கும். சூரியன் நெருக்கமாக வந்தவுடனே கீழேருந்து அப்படி உதி உதிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கொஞ்ச நேரத்தில் உதிக்க போகிறேன் அப்படிங்கிற செய்தியை சொல்வதற்காக கிழக்குத்துல உதிக்கும். கிழக்கு பக்கம் என்ன செய்யும்னா அடிவானத்தில் வெள்ளையாக இருக்கும், கொஞ்சம் வெள்ளையான வெளிச்சமாக இருக்கும். அடிவானத்தில் வெளிச்சம் வந்துருச்சுன்னா சுபம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அது வந்து நம்ம காலத்தில் கடிகாரத்தை கொண்டு கணிப்போம். அந்த காலத்தில் அடிவானத்தை பார்த்து கணிச்சிக்கிடுவாங்க. பெரிய பெரிய உயரமான பில்டிங்லாம் கிடையாதுல்ல, எதுவும் மறைக்கலாம் செய்யாது, அதில் தெரிஞ்சிடும் அடிவானம். நம்ம போய் அடிவானத்தை பார்க்குறது மேலே ஏறி மூணாவது மாடிக்கு ஏறி போனால் தான் நமக்கு தெரியும். அது கூட தெரியாமல் போயிருந்தோம். நம்ம எல்லாம் எங்கே பார்த்தாலும் நாற்பது மாடி ஐம்பது மாடி கட்டியிருக்கிறாங்க. த சம தரையில் உள்ள இடங்களாக இருந்தால் என்ன செய்யும், பளிச்சுன்னு தெரிஞ்ச நாய் கிழக்கு வெளுக்கிறது. அப்போ அந்த கிழக்கு வெளுக்கிறதவனு என்னவா இருந்தால் சுப வருது இல்லை. இந்த கிழக்கு வெளுத்த பிற வெளுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பாடு நிப்பட்டு சொல்கிறீங்க. கிழக்கு வந்து அஞ்சு மணிக்கு தான் வெளுக்குது. கிழக்கில் அந்த வெண்மை வரும் எத்தனை மணி, அஞ்சு ரெண்டுன்னு போட்டிருக்காங்கல்ல, அஞ்சு ரெண்டுக்கு தான் அந்த வெளு கிழக்குல வெளுக்க ஆரம்பிக்கிறது. அதுக்கு முன்னாடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அதுக்கு நிப்பாட்டுறீங்க தேவையில்லாமல். அல்லாஹ் வந்து சாப்பிட சொன்ன ஒரு நேரத்தில் நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் நோன்பு வைக்கிறீங்க? அது வரைக்கும் நல்லா திங்கலாமே, டீ குடிக்கலாம், காப்பி குடிக்கலாம், இவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால அந்த சகரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ரெண்டு பாங்கு சொல்கிறத வைத்து என்ன செய்யக்கூடாது, அந்த பாங்கு சொன்ன நிப்பாட்டலான்னு விளங்கிக்கிற கூடாது, சாப்பிட்றது நிப்பாட்டிடணும்னு. முதல் பாங்குக்கு வந்து சாப்பிடு சாப்பிடணும் நிப்பாட்ட தேவையில்லை. ரெண்டாவது பாங்கு நெஞ்சிடணும் நிப்பாட்டிடணும். அடுத்தது என்னன்னு கேட்டால் இன்னொரு விஷயம், நேற்று சொன்னதில் ஒரு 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 விஷயம் விடுபட்டு போன விஷயம், விடுபட்டு இல்லை தவறாக சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டால், அந்த மிருகங்களுடைய எச்சில் இருக்குல்ல, மிருகங்களுடைய எச்சிலில் வந்து நாய்க்கு வந்துருச்சு தடை, பூனைக்கு வந்து தடை இல்லைன்னு வந்துருச்சு, கழுதைக்கு வந்து நஜிசுன்னு வந்துருச்சு. கழுதை எச்சையை பற்றி சொல்லாட்டாலும் என்ன வந்துருச்சு, கழுதை வந்து நஜிஸ், அது அசுத்தம் என்று வந்த காரணத்தினால அது வாய் வச்சாலும் தவிர்த்துக்கிறலாம். அது போக வந்து மற்றதுக்கெல்லாம் இல்லைன்னு நம்ம சொல்லுவோம்ல, பன்றிக்கும் அசுத்தம் இருக்காது. அது வந்து நான் த பன்றியை சொல்லலை. பன்றி என்ன வருதுன்னு கேட்டால் குரானில் ரிஜிசுண்டு வருது. குரானில் பன்றியை ஹராமாக்கும் போது அது ரிஜிசுன்னு, அது அசுத்தம்னே வருகிறது. பன்றி அசுத்தம்னு சொல்லப்பட்டிருக்கிறதுனால பன்றி வாய் வைத்தாலும் என்ன செய்யக்கூடாது, அந்த தண்ணீரில் ஒழுவும் செய்யக்கூடாது, அதை குடிக்கவும் கூடாது. ஒரு நம்ம ஒரு குடத்தில் வாய் வச்சுட்டு போச்சுன்னு வைங்க, ஏன்னா பன்றிக்கு வந்து கழுதைக்கு சொன்ன மாதிரியான கழுதைக்கு ஹதீஸில் வருது, பன்றிக்கு குரானில் வருது. குரான்ல அசுத்தம் என்று அல்லாஹ் சொல்லிடுறான். அப்போ அசுத்தம் நஜீஸ் என்று எதுக்கு சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த பிற நஜீஸ்னா நஜீஸ் வாய் வச்சா நஜீஸ் தானே, அசுத்தம்னு சொல்லிட்டோம்னா அது போய் வாயை வச்சுச்சுன்னா அந்த தண்ணி அசுத்தமாக தான் ஆகும். அப்போ வந்து நாய் வாய் வச்ச தண்ணீரையும் யூஸ் பண்ணக்கூடாது, கழுதை வாய் வச்சாலும் யூஸ் பண்ணக்கூடாது, குடிக்கவும் கூடாது, ஒழு செய்யவும் கூடாது, கடமையான குளிப்பும் குடிக்கக்கூடாது. கல கடமையான குளிப்பு செய்வதற்கு எது பத்தாது, நஜிஸ் அசுத்தமான தண்ணீர் வந்து அது குளிப்பை நிறைவேற்ற பொ பொருந்தாது. அதே மாதிரி வந்து என்ன செய்யணும்னு கேட்டால் பன்றிக்கு அதே சட்டம் தான். பன்றி, கழுதை, நாயின்னு வச்சுக்கிறோங்க. நாய்க்கு தான் கொஞ்சம் கூடுதலான சட்டம், ஏழு தடவை கழுவணும்னு சட்டம். இவைகளுக்கு ஏழு தடவை கழுவணும்னு வரல. ப பன்றிக்கு வந்து கழுதைக்கு வரட்ட அது நஜீசுன்னு வந்துருச்சு. நஜீசுனா வாயை வச்சா என்ன செய்யுங்க, அதை யூஸ் பண்ணாதீங்க, அந்த தண்ணியை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்ட்டாங்க. அது போக என்னன்னு கேட்டால் இந்த தண்ணியுடைய இன்னொரு சட்டம் இருக்குது. பன்றியே வைக்கட்டும், நாயே வைக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு சின்ன அளவில் உள்ள தண்ணிக்கு தான். குளத்துல நாய் வாய் வச்சுட்டா குளத்துல குடிக்காமல் இருப்பீங்களா? ஒரு குளத்துல போய் நாய் நக்கிருச்சு, குளத்தை போய் இப்படி கழுவுவிய, நாய் வாய் வச்சிருச்சுன்னு, நாய் இந்த குளத்துல வாய் வச்சிருச்சு, இந்த ஆற்றுல வாய் வச்சிருச்சு, அதனால என்ன ஆற்று தண்ணி யூஸ் பண்ணாமல் இருப்போமா? அது நம்ம நமக்கு மார்க்கத்தில் சொல்லப்படலை. ஆனால் குறைந்த அளவுக்கு தான் ரசூலுல்லாஹ் சொல். குறைந்த நம்ம நம்ம பாத்திரங்களில் வச்சுருப்போம்ல, நம்ம நம்ம பாத்திரங்களில் பயன்படுத்தும் போது அதனை உங்களுடைய பாத்திரத்தில் வாய் வைத்தாலும் ஹதீஸில் வருது. உங்களுடைய பாத்திரத்தில் வாய் வைத்தாலும் என்ன தண்ணி அளவு கம்மின்னு அர்த்தம். பாத்திரம்னா எவ்வளோ வச்சுருப்போம், சின்னதாக ஒரு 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 குடம் அதிகபட்சமாக நம்ம வச்சுக்கிற பாத்திரமாக இருக்கும். ஒரு அண்டா வச்சுருப்போம், ஒரு அண்டாவாக இருக்கும், இல்லாட்டி ஒரு குடமாக இருக்கும், ஒரு செம்பாக இருக்கும். இவ்வளோதான் நம்ம தண்ணியை பயன்படுத்துறதுக்குரிய அளவில் உள்ள பாத்திரங்களாக இருக்கும். இதுகளில் வச்ச தண்ணீரில் வாய் வச்சா தான் அந்த சட்டமே தவிர, ஓடுகிற பெரிய ஏரியில், குளத்தில், கண்மாயில், ஆற்றுல தேங்கி கிடக்கிற தண்ணீரில் பெரிய தொட்டி இதே மாதிரி தொட்டி கட்டி வச்சுருப்பாங்க, அதில் கொண்டு போய் நாய் வாய் வச்சாலும் சரி, பன்றி வாய் வச்சாலும் சரி, அதில் என்ன பரவ அவ்வளோ பெரிய தண்ணீரில் என்ன செய்ய போகுது? அதிக தண்ணீரில் என்ன செய்யாது, எந்த ஒரு சேஞ்சும் வராது. பாத்திரம்ங்கிற வார்த்தையிலிருந்து அது விளங்க முடிகிறது. பாத்திரத்துலன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் வீட்டில் பயன்படுத்துகிற குறைந்த அளவு தண்ணீர்னு அதுக்கு அர்த்தம். பாத்திரத்தில் வாய் வைத்தாலுங்கிறது நம்ம வழங்க முடியுமா இல்லையா? பாத்திர நம்ம அறிவே சொல்லுதா இருக்கு. அப்போ எந்த தண்ணி யூஸ் பண்ண முடியாத, எந்த ஆற்று தண்ணியாக இருந்தாலும் ஏதாவது எங்கேயா ஒரு நாய் வாய் வச்சிருக்குமே. உங்கள் ஊரில் ஒரு ஆறு வருதுன்னு சொன்னால் நீங்கள் பார்க்காட்டா கூட அது வர்ற வழியில் எங்கேயாவது வாய் வச்சு தானே வந்திருக்கேன். ஒரு கழுதை வாய் வச்சுருக்கேன், ஒரு நாய் வாய் வச்சுருக்கேன். அப்போ மண்ணை போட்டு கழுவுங்க என்று சொல்வதிலிருந்து என்ன விளங்குது? பாத்திரத்தில் உள்ள தண்ணீருக்கு தான் இந்த சட்டம். இப்போ பாத்திரங்க இல் அளவு சொல்ல, இத்தனை லிட்டர் பாத்திரம்லாம் சொல்லலை, அது சொல்ல இயலாது. ஒவ்வொருத்தர் காலத்தில் ஒவ்வொரு பாத்திரம் வச்சுருப்பாங்க, பலவித பாத்திரங்கள் இருக்கு. பாத்திரம்னா எல்லாம் அடங்குற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்போ பாத்திரத்தில் வராது என்றால் பாத்திரத்தை விட அதிகமாக உள்ள தண்ணி, ஒரு அண்டா அளவுக்கு உள்ள தண்ணியை விட அதிக தண்ணி இருந்துச்சுன்னு வைங்க, அதில் நாய் வாய் வச்சாலும் சரி, பன்றி வாய் வச்சாலும் சரி, அது பஞ்சாயத்து இல்லை, அது வந்து நஜீஸ் ஆகாது. அதையும் நம்ம என்ன செய்யணும், விளங்கிக்கிறணும். இது ஒரு விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டால், ஒரு வீடியோ ஒருத்தர் அனுப்பி என்ன செய்ய, உணவோடு வர்றதுனால அதாவது கெஃபீர்னு ஒரு உணவு இருக்காமல, அப்படி இருக்காமோ அப்படி ஒன்று இருக்குதாம். அந்த உணவை பற்றி விளக்கமும்னு கேட்டு ஒரு வீடியோ, ஒரு ஹோமியோபதி டாக்டர் ஒருத்தங்க பேசின வீடியோ அனுப்பி விட்ருக்காங்க. இது அல் அல்லாவுடைய பெரிய அருட்கொடை, இது இது என்னமோ ரசூல்லாவே இதை சிலாயித்து சொன்ன மாதிரி அப்படி ஒரு உணவை சொல்லி இதில் எல்லா விதமான நோய்க்கு மருந்து இருக்குன்னு சொல்கிற மாதிரி சொல்கிறாங்களே, அப்படி அந்த கெஃபீருங்கிற உணவை பற்றி அப்படி ஏதாவது இருக்குது? ஆன்லைன்லாம் அது கிடைக்கிறது. அது என்னன்னு கேட்டால் அது ஒரு தயிர் மாதிரி உள்ளது. அது என்ன செய்ய, நம்ம உரமோர் ஊற்றுவோம்ல, அது உரமோர் உரமோர் ஊற்றினா என்ன செய்வோம்னா அது த பாலில் ஊற்றினா த தயிரை மாறிக்கும்ல, தயிரை மாற்றுவதற்காக உரமோர் மாதிரி எடுத்து வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி ஒரு பொருள் தான் அது. அதில் என்ன செய்யணும்னா நல்ல ஃபேக்ட்ரிகள்லாம் உருவாகியிருக்கும். அது உருவாகிறதுனால என்ன செய்யணும்னா அது பாலில் ஊற்றினோடனே அதனுடைய அங்கேயும் ஃபேக்ட்ரியெல்லாம் பரப்பி விட்டு ஒரு புளிப்பு தன்மையை கொடுக்கும்ல, அது மாதிரி ஒரு பொருள். அந்த பொருளை வந்து இப்போ பிற்காலத்தில் அந்த கபீருங்கிற பேரில் உண்டாக்கியிருக்காங்களாம். இந்த விஷயத்தை ரசூல்லா சிறப்பித்து சொன்னாங்கன்னு சொல்லி இஸ்லாத்துடைய பேரை சொல்லிக்கிட்டு ஒரு டாக்டர் அம்மா என்ன செய்கிறாங்கன்னா பயங்கரமாக பில்டப் பண்ணி பேசியிருக்கிறாங்க அந்த வீடியோவில் பார்க்கும்போது. அப்புறம் தேடி பார்த்தோம்னா இப்படி ஒரு உணவே ரசூல்லா காலத்தில் இருக்கலை. இவங்க சொல்லக்கூடிய இந்த கபீருங்கிற உணவை நவீன காலத்துல தான் என்ன செய்கிறாங்கன்னா இதை வந்து பால் நொதித்து போன பால் நொதித்து போன பால்னா அது கெட்டு போன பால் இருக்கும்ல, அந்த கெட்டு போன பாலில் இருந்து அந்த பொருளை தயாரிக்கிறாங்க. தயாரித்து வச்சுக்கிட்டாங்கன்னு சொன்னால் அதை ஒவ்வொரு பாலில் ஊற்றும் போது என்ன செய்யணும்னா அந்த பாலுக்கு அந்த இது வந்துடும், அந்த பவர் வந்துடும். அதை அந்த காலத்துக்கு ரொம்ப காலத்துக்கு வச்சுக்கிடலாம். அந்த மாதிரி உள்ளதுக்கு இப்போ ஏறக்குறைய நம்ம உரமோர்னு சொல்கிற மாதிரி உள்ள தர தன்மை தான். உரமோர் வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் என்ன செய்வோம், பாலை காய்ச்சுவோம். உரமோர்னு சொன்னால் வீட்டில் எல்லா வீட்லையும் வச்சுருப்பாங்க, இப்போலாம் வச்சுக்கிறாங்களான்னு தெரியல. இப்போ தயிர் தான் தயிராக வாங்கிடுறாங்களே, வீட்டில் பாலை காய்ச்சி தயிராக்குற வேலையெல்லாம் இப்போ வீட்டிலலாம் நடக்கிறது இல்லை. அந்த காலத்தில் வீடுகள்லாம் தான் தயிர் உண்டாக்கிடுவாங்க, பாலை காய்ச்சுவாங்க, இந்த உரம் உருண்டு செஞ்சு வச்சுருப்பாங்க. அது கொஞ்சம் ஊற்றணும்னு என்ன ஆயிரும், அது வந்து தயிராயிரும். தயிர் ஆனோன்னு அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறாங்க மறுபடியும். அது ரெண்டு நாள் கழிச்ச பிறகு அது உரமுறா மாறிக்கிறோம். வீடுகளில் போய் உரமுறை இருந்தால் கொஞ்சம் தாங்கன்னு இரவெல்லாம் கேட்பாங்க. தயிர் வைக்கிறதுக்கு என்ன செய்வாங்க, உரமுறை இருந்தால் தாங்கன்னு. அந்த மாதிரி ஒரு பொருள் தான் இந்த கஃபீருங்கிற பொருள். இந்த பொருள் வந்து ரசுல்லாவுடைய காலத்தில் இருந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா இது நல்ல பொருள் தான். இது நல்ல பொருள்னா ரசுல்லா பொருள் இருக்கிறத சொல்கிறீங்க. அது நல்ல உரமுறை அதெல்லாம் வந்து தயிர் எல்லாமே நல்ல பொருள் தானே. நொதிச்சு போய் நல்ல பாக்டீரியாக்கள் உண்டாக்குறது வந்து உடல் இருக்க ஆரோக்கியமான ஒரு உணவு தான் அது. அது என்ன செய்கிறாங்கன்னா இஸ்லாத்தின் பெயரால் அது அது ஒரு சிறந்த உணவுன்னு ரசூல்லா சொல்லிவிட்டாங்க அப்படிங்கிறாங்க. ரசூல்லா காலத்தில் இந்த உணவை இருக்கவில்லை. பிற்காலத்தில் என்ன செய்கிறாங்க, இந்த மெத்தடை கண்டுபிடிக்கிறாங்க என்பது தகவலுக்கு அதை ஒருத்தர் சொல்ல சொன்னதுனால சொல்லிடுறோம். இப்போ தலைப்புக்கு போயிடலாம். அடுத்து விருந்தளித்தல். விருந்தளித்தல்னா வசிச்சவருக்கு சாப்பாடு கொடுக்கறது. அந்த சாப்பாடு கொடுக்கறதை பொறுத்த வரைக்கும் ரசூல்லா என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், ஒருத்தர் வந்து கேட்குறார், ஐயுல் இஸ்லாமி ஹைருன், இஸ்லாத்தில் பல காரியங்கள் இருக்கிறது, ரொம்ப சிறந்த காரியம் எது இஸ்லாத்துல இருந்து கொண்டே நம்ம செய்கிற காரியங்களில் மிகச்சிறந்த காரியம் எதுங்கும் போது ரெண்டு காரியத்தை சொல்கிறாங்க. மிகச்சிறந்த காரியம் இஸ்லாத்துல இருந்து தொழுகை பாதத்துக்கு கேட்கல, வணக்க வழிபாடு இல்லாமல் நம்ம செய்கிற காரியம் செய்வதாக இருந்தால் அது சிறந்த செயல் எது அப்படின்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, துத்இமு தாம், சாப்பாடு கொடுக்கறது. முதல் வேலை என்னது? சாப்பாடு கொடுக்கறதுங்கிற ஒரு தன்மை நம்மள்ட்ட இருக்கணும். நம்ம திங்கிறதல்ல, அடுத்தவனுக்கு கொடுக்கறது, அதுக்கு பேர் தான் விருந்து. துத்இமு தாம், நீங்கள் சாப்பாடு கொடுக்க வேண்டும். ஓ தக்ரவு சலாம அலாம நரஃப்தோ மல்லம் தாரி, தெரிந்தவர் தெரியாதவருக்கு சலான் சொல்லணும். ஒன்று சலான் சொல்லணும், ரெண்டாவது சாப்பாடு கொடுக்கணும். இந்த ரெண்டு தான் இஸ்லாத்தில் செய்கிற மிக